ஹாய் ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது அதிராம்பட்டினம் அஹ், பழைய போஸ்ட் ஆஃபீஸ் தெருவில் இருக்கக்கூடிய அட்ஜயா பல் மருத்துவமனை. அதாவது பழைய போஸ்ட் ஆஃபீஸ் தெருவில் இருக்கக்கூடிய மாஸ் கடை, அதன் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வளைவு சந்தில் இந்த அஹ், அட்ஜயா பல் மருத்துவமனை இருக்குது. இங்கே வந்து நானும் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறேன். கடந்த ரமதானில் இப்போ ஏற்பட்ட பிரச்சனைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து அஹ், புதிய பல் ஒன்று ஏற ச கட்டப்பட்டு இன்று அற்புதமாக இருக்குது. எந்த விதமான இதுவரை எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. இன்று இலவச மருத்துவ முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. அதாவது இன்று ஒன்பதாவது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறது இந்த மருத்துவமனை. அதனையொட்டி இன்று இலவச மருத்துவ முகாம் ஒன்று நடத்தப்பட்டு வருகிறது. அதனை அறிந்து பலரும் வந்து சிகிச்சை பெற வந்துள்ளனர். அஹ், இந்த மருத்துவமனை குறித்தும் இந்த மருத்துவமனையில் என்னென்ன வசதிகள் இருக்கின்றன, எவ்வாறான மருத்துவங்கள் கொடுக்கப்படுகின்றன என்பது குறித்து இந்த மருத்துவமனையின் மருத்துவரிடம் சில தகவல்களை கேட்டறிந்தோம். அதனை உங்களுக்காக பகிர்கிறோம்.
எத்தனை வருஷம் ஆகுது?
ஓகே, வணக்கம் சார். என் பேர் டாக்டர் பிரியங்கா.
ம்.
டாக்டர் பாரதி அவங்க ஒய்ஃப் நான். நம்ம அட்சயா டென்டல் கிளினிக் ஸ்டார்ட் பண்ணி எயிட் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பா மெடிக்கல் எதிர்க்க எஸ்பிஐ ஏடிஎம் பில்டிங்கில் இருந்தோம். அங்கே ஒர்க் பண்ணிட்டு அடுத்து இப்போ இது நம்ம ஓன் பில்டிங்க்கு வந்து ஷிஃப்ட் ஆயிருக்கோம். இங்கே ஆரம்பிச்சே டூ இயர்ஸ் ஆகுது. நம்ம புது பில்டிங் வந்தே டூ இயர்ஸ் ஆகுது. ஓம் சக்தி மெஸ்ஸு சுபம் பெனிஃபிட் ஃபண்ட் அந்த ஸ்ட்ரீட்குள்ளே இருக்குது நம்ம கிளினிக்கு. ஸோ இது வந்து ஆக்சுவலி எங்களோட ஒரு ட்ரீம். அவர் வந்து சொந்த ஊர் மயிலங்கோட்டை. ஸோ மயிலங்கோட்டையை சார்ந்த அதிராம்பட்டினம்ல வந்து கிளினிக் வைக்கணும் அப்படிங்கிறது எங்களோட ஒரு ப்ரைமரி இதுவாக இருந்துச்சு. இது எப்போனா நாங்கள் காலேஜ் படிக்கிற டைம்லேருந்தே படித்து முடித்தோடனே ஊருக்கு போய் கிளினிக், இதுதான் வந்து அவரோட ஃபேக்டராக இருந்துச்சு. அதுக்காக இப்போவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நான் அவருக்கு சப்போர்ட்டிவாக நானும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ.
அதுதான் எங்களோட ஒரு சின்ன ஸ்டோரி.
ஆ சரி, நீங்கள் வந்து முக்கு முன்னாடி எங்கே எங்கேயாவது எக்ஸ்பீரியன்ஸ்?
நான் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் சார்.
ஆ.
சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம், மேரேஜ்க்கு அப்புறம் நாங்கள் இங்கே செட்டில் ஆயிட்டோம்.
செட்டில் ஆகிட்டியா?
அதோட நான் சார் கிளினிக்லேயே ஒர்க் பண்ணுறேன், இங்கே ஒர்க் பண்ணுறேன். என்னோட ஒரு செப்பரேட் கிளினிக்கும் வச்சுருக்கேன் தோரங்குறிச்சியில். இங்கே வந்து evening five o'clock to eight o'clock அதிராம்பட்டினம்ல வந்து பார்க்குறேன். அப்பாயின்மெண்ட் பேஸ்டாக இது பண்ணிக்கிறோம் நம்ம.
என்னென்ன உங்களுக்கு இங்கே ஆக்சுவலாக ஸ்பெஷல் மற்ற நம்ம டென்டல் கிளினிக்கை பற்றி நமக்கு தெரியும்.
ஓகே
நான் நானும் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணோம் தான்.
ஓகே
பட் இங்கே நீங்கள் வந்து இங்கே வந்து என்னென்ன அட்வான்ஸ்டு?
ஓகே என்ன பேசிக் ட்ரீட்மெண்ட் எல்லாருக்கும் தெரியும். பல் கட்டுதல், பல் அடைத்தல், பல் எடுத்து எடுக்கிறது, வேர் சிகிச்சை, வேர் சிகிச்சை கேப் போடுறது அப்படிங்கிறது இது வந்து எல்லா பேசிக்கும் இருக்கு.
ம்.
பேசிக்லேயே நமக்கு வந்து ஒரு world class treatment first point, ஓகேங்களா?
ம் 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 ம்.
ஏன்னா வந்து ஸ்பெஷலைசேஷன்ஸ் எல்லாம் அடுத்தடுத்த கட்டம்ல வர்றது.
ம்.
நம்ம வந்து பல் எடுக்கிறதுல பல்ல அடைக்கணும், அந்த அடைச்ச பல்லு உழைக்கணும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடைச்சது விழாம இருக்கணும், விழுந்தாலும் அதை வந்து நம்ம மேனேஜ் பண்ணணும், ஓகேங்களா? பேசிக்லேருந்து தான் நாங்கள் ஆரம்பிப்போம், ஓகேங்களா? அதில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல், மெட்டீரியல் காம்ப்ரமைஸ் கிடையாது, நம்ம வந்து இன்ஸ்ட்ருமெண்டேஷன்ஸில் காம்ப்ரமைஸ் கிடையாது, ஸ்டெரிலைசேஷனில் வந்து காம்ப்ரமைஸ் கிடையாது. நீங்கள் எங்கள் கிளினிக்கை ஆல்ரவுண்ட் வந்து த்ரீ சிக்ஸ்டி எடுத்து பார்க்கலாம். நாங்கள் வந்து ஸ்டெரிலைசேஷனில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் பண்ணுறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் ஃபேக்டர், ஓகேங்களா? அதுதான் அது எங்களோட பெஸ்ட்டுன்னு நாங்கள் வந்து ப்ரௌடாக சொல்லுவோம், ஓகேங்களா? மெயின்டைனிங் it clean, அதுதான் எங்களோட ப்ரைமரி.
நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே, ஸோ அது வந்து பேசிக், ஓகேங்களா?
ம்.
அதை தவிர்த்து இந்த ட்ரீட்மெண்ட்ஸ்லேயே வந்து வேரியஸ் மெட்டீரியல்ஸ் இருக்கு. Like starting from five hundred affordable to everybody, ஓகேங்களா? எதுவும் இல்லையா, இப்போ இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ண நம்ம அடைச்சிட்டு போகணும். அந்த ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் என்ன வேணுமோ எல்லாமே இங்கேயே ப்ரொவைட் பண்ணலாம். இதுக்காக நீங்கள் வந்து அதிராம்பட்டினம் தாண்டி எந்த ஊருக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி procedures, laser fillings, ortho treatment, நம்ம மைன ஒரு சர்ஜரிஸ் கூட ஒரு ஃபோர் சர்ஜரிஸ் நம்ம பண்ணியிருக்கோம். தாடை சீரமைப்பில் பண்ணியிருக்கோம். பல்லு என்ன நமக்கு வந்து ஒரு பேஷண்ட் இருக்காங்க, அவங்க கொன் கொஞ்சம் ஃபிசிக்கலி சேலஞ்சு, அவங்களுக்கு வந்து நம்ம அண்டர் ஜென்ரல் அனஸ்தீஷியா வந்து கம்ப்ளீட் ஃபில்லிங் அண்ட் க்ரௌன் இது வந்து பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஸ்பெஷலைஸ்டு கேசஸ் வந்து எங்களது இதெல்லாம் தான். அதை தவிர்த்து ஒரு கேப்லேயே வந்து பேசிக் இருக்குது, எக்ஸ்ட்ரீம் இருக்குது, ப்ரீமியம் குவாலிட்டி. அந்த ப்ரீமியம் குவாலிட்டி முதலுக்கு வித் கேரண்டி வாரண்டி வந்து நம்ம பண்ணுறது உண்டு. ஏன்னா we are ready to face the consequence.
ம்.
நீங்கள் நாங்கள் பண்ணுறோம், இதில் என்ன ப்ராப்ளமோ நாங்கள் வந்து அதை சார்ட் பண்ணுறதுக்கு ரெடி.
ஆ.
அதுதான் எங்களோட பெஸ்ட் பார்ட்டே. இது இப்படிதாங்க அது அப்படிதாங்கன்னு தள்ளி கழிக்கிறது வந்து கிடையாது. நாங்கள் என்ன இது நாங்கள் செஞ்சுருக்கோம், இதில் என்ன உங்களுக்கு கம்ஃபர்ட் கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட மெயின் கன்சர்ன். அந்த மாதிரி குவாலிட்டி காம்ப்ரமைஸ், காஸ்ட்காக குவாலிட்டி காம்ப்ரமைஸ் வந்து பண்ணுறதே கிடையாது.
ஆ.
பொறுத்திருந்து இன்னும் ஒரு தௌசண்ட் ருபீஸ் சேவ் பண்ணி நல்லதாக பண்ணிக்கோங்க.
ஆ ஓகே.
இதை வந்து இது கம்மி காசுக்கு இதை பண்ணிடலாங்க அப்படிங்கிற கான்செப்ட் வந்து நானும் சரி எங்கள் சாரும் சரி நாங்கள் அதுக்கு போகிறதே கிடையாது. கொஞ்சம் நாங்கள் பண்ணிடுறோம், நீங்கள் வேணால் ஒன் மந்த் கழிச்சு பே பண்ணுங்கன்னு கூட சொல்லுவோமே தவிர்த்து அதுக்காக அந்த லோவர் பெட் சைடுக்கு வந்து நாங்கள் வந்து போகிறதில்லை. ஏன்னா என்னன்னா நல்லா பண்ணாதான் நீங்கள் மறுபடியும் எங்கள்கிட்ட வருவீங்க, நல்லா பண்ணலன்னா வேற யாராட்ட போயிடுவீங்க.
ஆமாமாமா.
சிம்பிளான விஷயம். ஸோ நீங்கள் மறுபடியும் மறுபடியும் எங்கள்கிட்டயே கண்டினியூ பண்ணணும்.
ஆமா.
ப்ளஸ் நமக்கு வந்து நீங்கள் நல்லா செஞ்சாதான் இந்த மாதிரி வந்து எங்களை கேட்பீங்க, ஒரு பத்து பேர்கிட்ட சொல்லுவீங்க, அதோட நான் நாங்களும் வளரலாம், ஓகேங்களா? ஸோ அதனால அதெல்லாம் தான் எங்களோட concern, primary care for the patient அப்படிங்கிறது.
சில்ட்ரன்ஸ்க்கு என்ன இது எடுத்துக்கிறீங்க? சில்ட்ரன்ஸ் கேஸ்.
சில்ட்ரன்ஸுக்கு வந்து ஸ்பெஷல், சில்ட்ரன்ஸ்க்கு வந்து மெயின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் இல்லை சார்.
ம்.
பால் பல்லு தானே விழுந்துருது. நாங்கள் ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ போட்டோம் எங்கள் இன்ஸ்டாகிராம் ஹேண்டிலில், பால் பல்லு தானே விழுந்து முளைக்க போகுது தானே அப்படிங்கிறாங்க, ஓகேங்களா?
ம்.
பால் பல்லு வந்து எப்போ விழும், ஆறு வயசுலேருந்து பதிமூணு வயசுல தான் விழுந்து முளைக்கும், ஓகேங்களா?
ம் ம்
இப்போ நாலு வயசு அஞ்சு வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் பூச்சி பல் இருக்கு. அஞ்சுலேருந்து பதிமூணுக்கு எப்படி கொண்டு போகிறது? வலி வரும், எப்படி சாப்பிடுவாங்க?
ஆ
அது வந்து அந்த பக்கத்து பக்கத்து பல்லுக்கெல்லாம் வந்து அந்த ஃபுட்டு தங்கி தங்கி கேவிட்டி வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அப்போ பதிமூணு வயசு வரைக்கும் நம்ம அதை எப்படி புஷ் பண்ணிட்டு போக முடியும்? பெயின்னாலே நிறைய பேர் நிறைய நிறைய குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. அது அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்களுக்கு தான் தெரியும். அந்த ஓட்டக்குள்ள ஒரு சின்ன பருக்க சாதம் போச்சுன்னா உயிர் போகிற வழியில இருப்பாங்க. அதை எப்படி எக்ஸ்பிளைன் கூட அவங்களால பண்ண முடியாது. ஸோ அதனால பிரைமரி பல்ல வந்து என்ன தெரியுங்களா, டைம் எடுக்கும். குழந்தைங்கள்ட்ட பேசி சேர் சைட் டைம், அவங்க கூட ஃப்ரெண்ட் ஆகி நம்ம வந்து அவங்கள வந்து கொஞ்சம் நம்ம டைப்புக்கு வந்து ரெடி பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம அடைக்க முடியும், ஓகேங்களா? அதுக்கு மெயினாக வந்து டைம் எடுக்கும். அந்த டைம் கொடுக்க நாங்கள் ரெடி. அதுதான் எங்களோட ஸ்பெஷலைசேஷன் ஆக்சுவலி. டைம் கொடுத்து ஃபர்ஸ்ட் சிட்டிங்கில் கொஞ்சம் வந்து விளையாட்டு காமிச்சு அடுத்த சிட்டிங்கில் பார்த்துட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் அப்படியே ஸ்லோவாக ஸ்லோவாக ஆரம்பிக்கிறது தான் நம்மளோட இது. பேரண்ட் வந்து பொறுமையாக வந்து காமிச்சு இது பண்ண ரெடி அப்படின்னா நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க ரெடி. அந்த பால் பல்கள் எல்லாமே அடைச்சு க்ளீனாக வச்சுக்கணும். இன்னொன்று பதினோரு வயசு வரைக்கும் குழந்தைங்க டூத் பேஸ்ட் தான் யூஸ் பண்ணணும். இது இன்னொரு மெயின் விஷயம்.
ம்
இன்னொரு மெயின் விஷயம் நைட் ப்ரஷிங். நைட்டு படுக்க போகும்போது அந்த சாப்பாடு பல்ல, அந்த சொத்த பல்லுல சாப்பாடு இருக்கும், அதோட போய் படுக்கக்கூடாது.
ம்
நைட்டு ப்ரஷ் பண்ணி படுத்தீங்கனாலே ஐம்பது பர்சன்ட் பிரச்சனை முடிஞ்சுது, ஓகேங்களா?
ஆ
ஸோ இதுதான் வந்து பேசிக்கு. பட் குழந்தைங்களை சார்ந்த எல்லா ட்ரீட்மெண்ட்டும், pulpotomy, pulpectomy, filling, caps, space maintainers எல்லாமே நம்ம பண்ணுறது உண்டு.
பண்ணுறீங்க.
ஆமாம், பண்ணுறது.
எத்தனை வயசில் அந்த ஆக்சுவலாக அது அந்த பல்
பல் வந்து ஆக்சுவலி நம்ம டூ ரெண்டு வயசு குழந்தைங்களுக்கே நம்ம பார்க்கறது உண்டு, ஓகேங்களா?
பார்க்குறதுண்ட
கொஞ்சம் வந்து அவங்கள கோஆப்ரேட்டிவாக நம்ம வந்து நம்ம நமக்கு ஃப்ரெண்ட்லியாக நம்ம கொண்டு வந்துட்டோம்னா அவங்களும் நமக்கு காட்டுவாங்க. இந்த மாதிரி அந்த அந்த சொத்தை ஆரம்பம் கட்டம் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன டாட்டாக இருக்கும். அந்த டாட்ல நம்ம பண்ணிட்டோம்னா செலவும் கம்மி, சேர் சைட் டைமும் கம்மி. ரொம்ப தள்ளி போக போக ஓட்டை பெருசாகி பல்லே அங்கே ஒன்றுமே தெரியாத அளவுக்கு இருக்கும். அந்த கட்டத்துக்கு புஷ் பண்ணும்போது தான் ரெண்டு மூணு சிட்டிங் வரணும், மறுபடி மறுபடி க்ளீன் பண்ணணும், வலி இருக்கும், சலம் கட்டிடும், வீக்கம் கொடுத்துரும், இந்த மாதிரி எல்லாம் வரும். ஸோ அந்த சின்ன சின்ன ஓட்டையாக தெரியும் பாருங்களேன், அப்போ டக்குன்னு வந்து அடைச்சிடணும் சார்.
அடைச்சிடணும்.
அது சின்னவங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி, சாப்பாடு மாட்டும், அதுதான் ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன்.
ஆ
பல்ல சார்ந்து சாப்பாடு மாட்டுதுன்னா அங்கே பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாம் ஆமாம்.
செக் பண்ணிட்டீங்கனாலே வேலை முடிஞ்சது, அவ்வளோதான்.
சர்ஜரி இங்கே பண்ணுறீங்களா?
சர்ஜரிஸ் வந்து எப்படின்னா நமக்கு வந்து கன்சல்டேஷன், ஃபாலோ அப்ஸ் எல்லாமே இங்கே பண்ணுறது உண்டு. தியேட்டர்ஸ் வந்து நமக்கு வந்து ஆப்ரேட்டிங் தியேட்டர்ஸ் வேணும். ஸோ பாசிபிளி நம்ம வந்து இங்கே மயிலங்கோட்டை, நம்ம அதிராம்பட்டினம்ல சிஃபா இருக்குது, இல்லை பட்டுக்கோட்டை ஹாஸ்பிட்டல், இல்லை திருச்சி, இல்லை சென்னை, அந்த மாதிரி நமக்கு எங்கே வந்து நமக்கு கம்ஃபர்டபிலிட்டி பேஷண்ட் வந்து ஓகே பண்ணுறாங்களோ சர்ஜரியை பொறுத்து நம்ம வந்து அந்த தியேட்டர்ஸை வந்து யூஸ் பண்ணிப்போம்.
ம் ஆ.
So pre op, post op அனைத்தையும் இங்கே பார்த்துடலாம்.
இங்கே வச்சு.
மைனர் சர்ஜரிஸ் இருக்கு பாருங்க, அதை நம்ம சேர் சைடு இங்கே பண்ணிடலாம். நான் சொல்றது வந்து ஜென்ரல் அனஸ்தேஷியா, ஓகேங்களா?
ஆ.
ஸோ ஜென்ரல் அனஸ்தேஷியால பண்ணுற சர்ஜரிஸ்க்கு வந்து நம்ம ஓட்டிக்கு போய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த மூணு மாதம் ஃபாலோ ஃபுல்லாக இங்கே பார்த்துடலாம். நமக்கு ரெண்டு சேர் இருக்குது, கீழே ஒன்று மேலே ஒன்று. அதில் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம கேர் பண்ணிக்கலாம். செப்பரேட்டாக நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றி பார்க்கறது அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். ஸோ வந்து நான் எங்களுக்கு வந்து எட்டு வருஷமாக சப்போர்ட் பண்ண அதிராம்பட்டினம் மக்களுக்கு, நம்ம அதிரை நியூஸ், அதிரை இந்த மீடியா பீப்புள் எல்லாரும் வந்து எங்களுக்கு எயிட் இயர்ஸாக சப்போர்ட் பண்ணுறாங்க. கண்டினியூஸ் என்ன கேம்ப் என்ன நம்ம செய்கிறோம் எல்லாத்துக்கும் வந்து ஒரு கான்ஸ்டன்ட் சப்போர்ட் வந்து இருக்குது. நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி இங்கே வந்து நம்ம கிளினிக் வச்சு இங்கே வளர்றோம், இங்கே சர்வீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஃபேக்டரில் வந்து நான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்கள் ஃபேமிலி சார்ந்து எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இதே ஆதரவு வந்து கண்டினியூ பண்ணுங்க. நாங்கள் இதே சர்வீஸை வந்து கண்டினியூ பண்ணுறோம்.
Thank you, thank you.
Thank you, thank you.
என்ன?